கிறிஸ்துவுக்குள் எனக்கு அருமையான சகோதரங்களே, உங்கள் எல்லாரையும் இந்த திருவருகை காலத்தில் ஆண்டவருடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். இறை வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறோம். இந்த இரண்டாவது வாரம் இறை வார்த்தை, ஆண்டவருக்கான வழியை ஆயத்தப்படுத்துங்கள், பாதைகளை செம்மையாக்குங்கள் என்று பாலை நிலத்தில் குரல் ஒன்று ஒலிக்கின்றது என்ற பழைய ஏற்பாட்டு வார்த்தையை மேற்கோள் காட்டி மத்தேயு நற்செய்தியாளர் பேசுவதை நாம் கேட்கிறோம். அது என்ன வழியை ஆயத்தப்படுத்துதல்? அந்த காலத்திலே ஒரு அரசர் ஒரு ஊரை சந்திக்க வருகிறார் அல்லது உன் குடும்பத்தை சந்திக்க வருகிறார் என்றால் அவர் பல்லக்கிலோ அல்லது சக்கரம் பூட்டிய அவருடைய வாகனங்களிலோ அல்லது குதிரை வண்டிகளிலோ வருவார்கள். அப்படி வருவதற்கு கரடு முரடற்ற பாதைகள் அவசியம். எனவே அரசன் வருவதற்கு தயாராக இருக்கிறார். அவரை வரவேற்பதற்கு என்னுடைய வீட்டுக்கு அவர் வர வேண்டும் என்றால் அந்த பாதை தெளிவாக நல்லதாக இருக்க வேண்டும். அதை ஆயத்தம் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் வருகிற அரசர் உன் வீட்டுக்கு வராமல் போய்விடுவார். அதனால் தான் அவருடைய வருகைக்காக பாதையை செம்மையாக்குங்கள், தயார் செய்யுங்கள் என்கிற அழைப்பு கொடுக்கப்பட்டது. இதையே இன்று திருமுழுக்கு யோவான் தன்னுடைய போதனையின் அடையாளமாக பயன்படுத்தி அழைக்கிறார். இந்த வார்த்தைகள் எங்களுக்கு என்ன கதை சொல்லுகிறது? நாம் இயேசுவுடைய வருகைக்காக ஆயத்தம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருக்கான வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்று போதிக்கிற யோவான் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று காண்பிக்கிறார். அவர் ஒட்டக மயிராடை உடுத்தி காட்டு தேன் உண்டு என்று சொல்லி அவருடைய ஒருத்தலை, தன்னை தயார்படுத்துகிற விதத்தை சொல்லுகிற அதே நேரம் அவருடைய போதனையை கேட்கிற மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுக்கிறார். இந்த கிறிஸ்துமஸுக்காக ஆயத்தப்படுத்துகிற இந்த திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறிலே ஆண்டவருக்கான வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்பதும் எங்களுக்கு கொடுக்கிற அழைப்பு. உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்க, உங்களுக்குள்ள இருக்கிற உங்க மனசை மாற்றிக்கொள்ளுங்க, நீங்க இதுவரைக்கும் நடந்து வந்த பாதையை சரியாக்குங்க. என்ற இயேசு வரப்போகிறார். இயேசு என்னை தேடி வந்து என்னோடு வாழப்போகிறார். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? அவர் மனிதனானார், நம்மிடையே வாசம் பண்ணினார். என்னை போல இயேசு என் கூட வந்து வாழ ஆசைப்படுகிறார். அதுக்கு நான் செய்ய வேண்டியது என்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது. நான் குடிவெறியோடு, நான் போதை வஸ்தோடு, நான் அடிபிடி சண்டையோடு, நான் பொறாமைப்பட்டு அடுத்தவரை பற்றி பேசுவதோடு, நான் என்னுடைய பங்கிலே, என்னுடைய சமூகத்திலே, என்னுடைய வேலைத்தளத்திலே எல்லா விதமான குழப்பங்களையும் செய்து கொண்டு என் வாழ்க்கையை, என் சரீரத்தை, என் உறவுகளை நாசம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, இன்றைக்கு அந்த கற்களை எடுத்து அந்த பள்ளங்களை நிரப்பி பாதையை ஆயத்தம் செய். இயேசு உன் வீட்டுக்கு வருவார். நின்னுடைய வீடு பாவத்தினாலும், உன்னுடைய வீடு குற்றத்தினாலும், உன்னுடைய வீடு அசிங்கத்தினாலும் கரைப்பட்டதாக கரடுமுரடானதாக இருந்தாலும் இயேசு உன்னை தேடி வர ஆசைப்படுகிறார். அவர் ராஜா தன் பக்கத்தில் என்ன செய்ய வேண்டுமோ அதுக்கு தயாராயிருக்கிறார். வர ஆயத்தம் வந்து கொண்டிருக்கிறார். உன் வீட்டுக்கு வர வேண்டுமா இல்லையா என்பதை நீ தான் டிசைட் பண்ணணும். அதுக்கு நீ செய்ய வேண்டியது உன்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம். ஆண்டவருக்கான வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்ற இந்த வார்த்தைகள் நமக்கு இந்த திருவருகை காலத்திலே சொல்வது அதுதான். இயேசுவும் கூட வந்து வாழ ஆசைப்படுகிறார். அவர் அதற்கான ஆயத்தத்தை செய்து விட்டார். நீ அதற்கான ஆயத்தத்தை செய்து விட்டாயா? அப்படி என்றால் உனக்கு கிறிஸ்துமஸ். உன் வாழ்வுக்குள்ளே மாற்றம் இல்லை என்றால் அது அர்த்தமற்ற கிறிஸ்துமஸ். அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸா அர்த்தமற்ற கிறிஸ்துமஸா என்பது நீ வழியை எப்படி ஆயத்தம் செய்கிறாய் என்பதில் தான் இருக்கிறது. யோவானின் அழைப்பை ஏற்போம். எங்களை இந்த திருவருகை காலத்தில் ஆயத்தம் செய்வோம். அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுவோம் என உங்களை அழைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய ஆசீர்.